அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் பதினோராம் தேதி தேய்பிறை திரையோதசி திதி பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தசி திதி. அஸ்வினி நட்சத்திரம் காலை பதினோரு மணி பனிரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பரணி நட்சத்திரம். சித்த யோகம் காலை பதினோரு மணி பனிரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பிரபலாரிஷ்ட யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்தது எல்லாமே நல்ல விதத்துல நடக்குங்க. பணவரவு, செல்வாக்கு எல்லாமே உண்டுங்க. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்குவீங்க. வீடு மாறுறதுக்கு நீங்க தேடின்னு இருக்கீங்க. பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, சத்தியத்தையும் தர்மத்தையும் விடாமல் கடைபிடித்து கொண்டு அதே மாதிரி அறநெறி நூல்களில் சொல்லப்பட்ட விஷயங்களை படித்து தன்னுடைய அன்றாட வாழ்விலே அதை பின்பற்றி வாழக்கூடிய அளவிற்கு மனப்பக்குவத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுன்னு சொல்ல நினைச்சேங்க. ஆனா ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார்ந்துருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் சிக்கனமாக இருக்கணும், கோபப்படாம இருக்கணும். குடும்பத்துல இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு இன்னைக்கு நீங்க போகணும். வெளியில இருக்கிறவங்க ஏடாகுடமா ஏதாவது உங்களை பத்தி ஏதாவது பேசி வச்சா அதுக்காக உடனே பொங்கி எழுந்து கோபப்பட்டு எல்லாத்தையும் கெடுத்துக்காமலும் இருக்கணுங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல இன்றைய தினம் காலை பதினோரு மணி பனிரெண்டு நிமிஷம் வரைக்கும் சந்திரன் பயணம் செய்யறதுனால அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணுங்க. பரணி நட்சத்திரத்துல காலை பதினோரு மணி பனிரெண்டு நிமிஷத்திலிருந்து சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. உப்பு காரத்தை சேர்த்துக்க வேண்டாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்சதெல்லாமே நிறைவேறுங்க. ஆனாலும் உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பான்னு மகாகவி பாரதியார் சொன்னதைப் போல எங்கும் எப்பொழுதும் விளையாட்டில் ஆர்வம் உள்ளவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. சுப செலவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. திடீர் பயணங்களும் இருக்குங்க. நண்பர்கள் உறவினர்களுடைய அன்பு தொந்தரவுகளும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்குங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை எல்லாம் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்த சின்ன சின்ன விவாதங்கள் அதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்துல வந்து இன்னைக்கு லாபம் இருக்குது. ஆனா போட்டிகளும் கடுமையா கூடிக்கிட்டே போதே நாளுக்கு நாள்னு சில நேரங்களில் நீங்க யோசித்து கொண்டே இருப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமா பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல வரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே போல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் நல்லா இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலேயே சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, எதை நினைக்கின்றீர்களோ அதை மட்டும் நீங்க செய்வீங்க. ஒரு வேலையை தொடங்குவதற்கு முன்பாக நாலஞ்சு முறை நீங்க யோசிச்சுட்டே இருப்பீங்க. எல்லாருமே ஸ்டார்டிங் ட்ரபிளா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா நீங்க முடிவெடுத்து தொடங்கிட்டீங்கன்னா மடமடன்னு செயல்பட்டு முடித்து காட்டுவீங்க. எங்கும் எப்பொழுதும் முன்வைத்த காலை பின்வைக்காமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, அதிகார பதவியில இருக்கிறவங்களும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதே மாதிரி வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப லாபகரமாக இருக்கும். வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. புதுசா ஏதாவது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் அதெல்லாமே சுமூகமாகவும் முடியுங்க. இளைய சகோதர வகையில கொஞ்சம் செலவுகள் இருக்கும். மூத்த சகோதர வகையில உங்களுக்கு உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களும் இன்னைக்கு உங்ககிட்ட மனம் திறந்து பேசுவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு உண்டு. அதே போல திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே நல்லது நடக்குங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நம்ம நாட்டோட இயற்கை செல்வங்கள் ஆறு, குளம், கிணறு, மணல், மலை, அதுக்கு அடுத்தது வனங்கள், செடி கொடிகள், இதையெல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் சொந்த நாட்டின் இயற்கை செல்வங்களை நேசித்து ரசித்து பார்க்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ஆளுமைத்தன்மை உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும். புது முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். புது வேலை தேடின்னு இருக்கீங்க, நல்ல பதில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல விலை உயர்ந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்களும் வாங்குவீங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால சமூகத்துல அதிகார பதவியில் இருக்கிறவருடைய அறிமுகமும் உங்களுக்கு நல்ல விதத்துல கிடைக்குங்க. அக்கம் பக்கம் வீட்டுக்காரர்களும் ஆதரவாக இன்னைக்கு பேசுவாங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த மனக்கசப்புகள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில நல்லா இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்திலேருந்து சிறப்பா இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நாள் முழுக்க அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, ஒரு வேலையை தொடங்கணும்னா அதுக்கு முன்னாடி வந்து அதை எடுத்தோம்னா நம்மால முடிக்க முடியுமா, அது நடுவுல என்னென்ன தொந்தரவுகள்லாம் வரும், ஏன்னா எடுத்துட்டு அதை முடிக்க முடியாம போய் நாலு பேர் நம்மளை வந்து ஏதாவது தப்பா பேசிடக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு எங்கும் எப்பொழுதும் எந்த வேலையை தொடங்குவதாக இருந்தாலும் அந்த வேலையை சொந்த வேலையாக நினைத்து ராப்பகலாக உழைத்து எளிதாக விரைவாக முடித்து காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. குரு பகவான் பதினோராவது வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதுனால செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த மன இறுக்கங்கள் அதெல்லாம் விலகி சந்தோஷம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி திடீர் பணவரவு உண்டு. கொடுத்து ஏமாந்து போன தொகை கூட இன்னைக்கு கையில கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குது. புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி மகளுடைய கல்யாண விஷயமாகவும் வரன் தேடின்னு இருக்கீங்க, நல்ல வரன் அமையறதுக்கான சூழ்நிலைகளும் இருக்குதுங்க.
விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்திலிருந்து நல்லா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில பதினொன்னே கால் மணி வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகளையும் தாண்டி வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது வெற்றி பெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களை கலகலப்பாகவும் கரகரப்பாகவும் பேசக்கூடியவங்களெல்லாம் நீங்க தாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இடம்பொருள் ஏவலறிந்து தன்னுடைய நடத்தை கோலங்களை மாற்றிக்கொண்டு செல்பவர்களும் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் செலவினங்கள் இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. காலையில பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிஷத்திலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. வீண் விவாதங்களை தவிர்க்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வியாபாரமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களை யாரையும் பகச்சிக்க வேண்டாங்க. வண்டி வாகனத்தையும் பார்த்து ஓட்டுங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஜாமீன் கேரண்டர் கையெழுத்து எதுலையும் போட்டுறாதீங்க. அந்த வகையிலையும் நீங்க கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள்ளார விவாதங்கள் வரும். அது பெருசாகாம பார்த்துக்கிறது நல்லதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, கஷ்டப்பட்ட காலத்துல இஷ்டப்பட்டு ஓடி வந்து உங்களுக்கு உதவி செய்தவர்களை உங்களுடைய உள்மனதிலேயே வைத்து வணங்கி கொண்டிருக்கக்கூடிய நன்றி மறவாதவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் காலையில பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிஷத்திலிருந்து கவனமா இருக்கணுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு செல்வாக்கு எல்லாமே இன்னைக்கு உண்டுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றியும் சந்தோஷம் உண்டுங்க. ஆனால் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. உங்க ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும். அதே மாதிரி முகத்துல இருந்த அந்த மறு அதெல்லாம் கொஞ்சம் மாறும். சுருக்கம் எல்லாமே சரியாகி முகத்துல வந்து ஒரு தெளிவு, தேஜஸ் அதெல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிக்குங்க.
பழைய நண்பர்கள் சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலகி வியாபாரத்துல லாபம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டதெல்லாமே துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, விருப்பு வெறுப்பு இல்லாம நடுநிலையில உட்கார்ந்து நீங்க பேசுவீங்க. பெத்த பிள்ளையாக இருந்தாலும் தப்பு பண்ணா உடனே தட்டி கேட்பீங்க. அந்த அளவுக்கு தைரியசாலிகள், மனசாட்சி உள்ளவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்டதெல்லாமே துலங்கும். திடீர் பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. ரொம்ப வருஷமா இழுபறியா இருந்து வந்த வேலைகள் அதெல்லாம் சீக்கிரமாக முடியும். அதே மாதிரி சகோதரங்களுக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவு அதெல்லாமே தீர்ந்து இன்னைக்கு சமாதானம் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு விற்று தீருங்க. எவ்வளவு வேலை இருந்தாலும் இன்னைக்கு நீங்க கோவிலுக்கும் போவீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரன் இருக்கிறதுனால வீட்டுல ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தாங்க புது டிசைன்ல ஒரு நகை வாங்கணும்னு, அதை இன்னைக்கு நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில நல்லா இருக்குதுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே மதியத்திலிருந்து சிறப்பாக இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு முழுவதுமாக சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் இருக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. எல்லார்கிட்டையுமே நீங்க அவ்வளவு எளிதாக பழகிட மாட்டீங்க. எல்லாருமே உங்களை சொல்லுவாங்க, அவர் எனக்கு ரொம்ப நெருக்கங்கன்னு. ஆனா நீங்க யாரையுமே நெருக்கம்னு சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு தண்ணீரும் தாமரை இலையும் போல தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய எதிர்காலம், இது பற்றிய யோசனைகள் இன்னைக்கு உள் மனசுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் ஏதாவது பேசுறதா இருந்தா பேசி பாருங்க, நல்ல முடிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நாலாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி இரவு நேர பயணங்களையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. மற்றபடி சூரியன் பலமா இருக்கிறதுனால சவால்களில் ஜெயிச்சு காட்டுவீங்க.
அதே மாதிரி போட்டிகள்லையும் உங்களுக்கு வெற்றி உண்டு. வியாபாரத்திலையும் திடீர் லாபம் எல்லாம் உண்டு. அந்தஸ்துல இருக்கிறவங்களுடைய அறிமுகம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல்ல இருந்து நல்லா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்குள் நல்லா இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொடர் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, கஷ்டம்னு வந்து கண்ணீர் விட்டு கதறுபவர்களுக்கு கையில் இருக்கிற மோதிரத்தை கூட கழட்டி கொடுக்கிற அளவிற்கு கனிவுக்கு சொந்தக்காரர்கள். அது மட்டுமில்ல, இறங்கிய மனசுக்கு சொந்தக்காரர்கள், எடுத்து கொடுக்கும் கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. செலவு அதிகமாயிட்டே போகுது. அகலக்கால் வச்சு சிலதெல்லாம் நாம பண்ணிட்டோம், அவசரப்படாம இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. ரெண்டு சொத்து இருக்குதுன்னா ஒண்ணு கொடுத்துட்டு மீதி ஒன்றை காப்பாத்திக்கிறது தான் நல்லது. ரெண்டையும் காப்பாத்துறதுக்கு போராடிக்கிட்டு உடம்ப கெடுத்துக்க கூடாது, மனசையும் வந்து வருத்திக்க கூடாதுங்கிற முடிவுக்கும் இன்றைய தினத்துல நீங்க வருவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல, உங்களுக்கு லாபம் நல்லா இருக்குது. பங்குதாரர்களால இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. குரு பகவானின் பார்வை உங்களுக்கு நல்லது கொடுக்கறதுனால பெரியவங்க ஆசீர்வாதம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறதுனால புது முயற்சிகள்ல இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே நல்லது நடக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில கொஞ்சம் சுமாரா இருந்தாலும் மதியத்துக்கு பிறகு லாபகரமாக இருக்கும். அதே போல அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவும் வெற்றியும் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, குடத்திலிட்ட விளக்காக இருக்கிற வாழ்க்கையை கடுமையான உழைப்பால குன்றில் வைத்த விளக்காக பிரகாசிக்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. அடிமனசுல என்ன நினைச்சாலும் அதை நிறைவேற்றி காட்டக்கூடிய அளவிற்கு வெற்றி நடை போடக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. சுக்கிரனும் புதனும் நல்லா இருக்கிறதுனால குடும்பத்துல சந்தோஷம் உண்டுங்க. ஆனா ஏழரை சனியில பாதச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால அடுத்தடுத்து யாருக்காவது உடம்பு முடியாம போகுது, டாக்டர்கிட்ட அலைய வேண்டியதா இருக்குது, மருந்து மாத்திரைன்னா அலைய வேண்டியதா இருக்கேன்னு சில நேரங்கள் நினைப்பீங்க. குரு பகவான் உங்க ராசியை பார்க்க தொடங்கிட்டதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. ரொம்ப வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து கைக்கு வராம இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்தும் கைக்கு வர வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குது. நல்லவங்க உங்களுக்கு பங்குதாரர்களாக வருவாங்க. வேலையாட்களால இருந்து வந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் அதெல்லாம் கூட சரியாகி வேலையாட்களாலும் இன்னைக்கு வந்து சரியா அமைவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. சதயம் நட்சத்திரக்காரருடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களை, ஏட்டுச் சுரக்காய் கூட்டுக்கு உதவாதுங்கிறத புரிந்து வைத்து கொண்டு என்னதான் நாம படிச்சிருந்தாலும் அனுபவம் தான் நமக்கு அப்பப்ப கை கொடுக்குதுங்கிறத அறிந்து வைத்து கொண்டு அனுபவ அறிவால் அனைவரையும் ஆட்டி படைக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. சாதகமான நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்றாருங்க. கனிவான பேச்சால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்னைக்கு நெருக்கம் அதிகரிக்குங்க. நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களும் வீடு தேடி வருவாங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த கோவிலுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கிற வகையில கேது உட்கார்ந்து இருக்கிறார். நீண்ட நாள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. அதே போல திடீர் பண வரவும் உங்களுக்கு உண்டுங்க. சுக்கிரன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறாரு. அழகு இளமை கூடிக்கொண்டே போகுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில நல்லா இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் முதல் அருமையாக இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நாள் முழுக்க சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி வெற்றிகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.